இன்றைக்கி இந்த எறா மீனை எப்படி கட் பண்ண போகிறோன்றதை தான் பார்க்க போகிறோம். எப்படி கட் பண்ணுறோம், க்ளீன் பண்ணுறோன்றதை அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எறா மீன் வாங்கிடலாங்க, ஒரு கிலோ ரெண்டு கிலோன்னு. ஆனால் அதை வாஷ் பண்ணுறது, அதுக்கு பின்னாடி இருக்கிற அழுக்கு எடுக்கிறது, இதெல்லாம் ரொம்ப கஷ்டம்னு தாங்க நான் வந்து இந்த எறா மீன் வாங்குறதுக்கு நான் ஒத்துக்கவே மாட்டேன். க்ளீன் பண்ணி தரதா இருந்தால் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவேன். ஆனால் வந்து இது வந்து இந்த பின்னாடி ஒரு அழுக்கு இருக்கும் இதோட ஹெட் டெய்ல் பகுதியில், டெய்ல் த ஃப்ரண்ட்லேருந்தே டெய்ல் பகுதியில். அதுக்கு ஒரு நம்ம டூத் பிக் எடுத்துகிட்டு ஃப்ரண்ட்லேருந்தே ஒரு ஒரு வாட்டி ஊசி நூலை கோர்க்கிற மாதிரி எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி வரும். ஃபுல்லாக அழுக்கெல்லாம் ரிமூவ் ஆயிரும். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். மேலே உள்ள தொலியை வந்து லைட்டாக கொஞ்சமாக நீங்கள் அந்த வந்து ஹாட் வாட்டர் கொஞ்சமாக, ரொம்ப சூடு வேண்டாம், லைட்டாக ஹாட் வாட்டரை ஊற்றிட்டு ஒரு டூ டூ த்ரீ மினிட்ஸ் அதை கொஞ்சம் சோக் பண்ண விட்டுருங்க. தோல் வந்து ஈஸியாக நகண்டு வந்துடும். இந்த மாதிரி நகண்டு வந்துடும். அதை நம்ம நல்லா எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த டூத் பிக் வச்சு எவ்வளோ பெரிய ப்ரானாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து இந்த ஊசி நூல் கோர்க்கிற மாதிரி வந்து ஃப்ரண்ட் டு பேக் வந்து ஃபுல்லாக நீங்கள் ஊசி மாதிரி எடுத்து எடுத்துட்டிங்கன்னா, கோர்த்து எடுத்துட்டிங்கன்னா அதுக்குள்ளே இருந்து அந்த வந்து இந்த அழுக்கு, முதுகில் இருக்கிற அழுக்கு, ஆக்சுவலாக அதோடி போட்டு நீங்கள் குழம்பு வைக்கக்கூடாது. ப்ரான் வாங்கிட்டு அதில் வந்து அந்த ஹாட் வாட்ரு ஊற்றுறது வந்து கொஞ்சம் நல்லா சூடாக ஊற்றிடாதீங்க. ஏன்னா வெந்துடும். வெந்துச்சுன்னா நம்மளுக்கு ஒரு மாதிரி ஒரு ஒரு கலர் கிடைக்கும். அது வந்து டேஸ்ட் அந்தளவுக்கு சரி இருக்காது. நீங்கள் வந்து கொஞ்சமாக சூடான தண்ணியில் போட்டு எடுங்க, உங்களுக்கு ஈஸியாக நகண்டு வந்துடும். இந்த மாதிரி ஃபுல்லாக நான் வந்து ஒன்றரை கிலோ ப்ரான் வாங்கிட்டு எனக்கு இவ்வளோ தாங்க கிடச்சிது. ரொம்ப முக்கால் கிலோ தான் கிடச்சிது. ஒரு கிலோ கம்மியாக முக்கால் கிலோ தான் கிடச்சிது. அவ்வளோ கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப கம்மியாக தான் கிடச்சிது. அதை நான் நல்லா மஞ்சள் போ தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பெரட்டி எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு அஞ்சு தண்ணி வச்சு கழுவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து இது நல்லா சுத்தமாகும். ப்ரானில் ஒரு மாதிரி ஒரு ஒரு ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் வந்து போகணுன்னா நீங்கள் வந்து மஞ்சள் தூளும் உப்பும் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. எவ்வளோ மேரினேட் பண்ணி யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஃப்ரீஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, வாஷ் பண்ணி ஒரு நல்ல ஒரு கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட க்ளீனிங் வந்து ரொம்பவே ஈஸி. இனி இந்த மாதிரி வந்து இந்த ஹாட் வாட்டர் அண்ட் இந்த டூத் பிக் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக கட் பண்ண மறக்காமல் என்னோட channel like, share, subscribe, comment பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.